இதழியல் துறையுடைய உயரிய விருதா பார்க்கப்படுற புலிட்சர் விருதுக்கு பின்னாடி இருக்க இந்த ஜோசப் புலிட்சர் யார்? பத்திரிகையாளர்களுக்கு முன்னோடியா இருந்த ஜோசப் புலிட்சர் ஆரம்ப காலகட்டத்துல ராணுவத்துல சேரணும் அப்படின்னு விரும்பினாரு. ஆனா அவருடைய பலவீனமான உடல்நிலை, கண் பார்வை குறைவுனால இவரால அதை பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஜெர்மன் மொழியோடைய தினசரி பத்திரிகையான ரெஸ்லிக் போஸ்ட் என்னும் பத்திரிகையில வேலைக்கு சேர்றாரு. இளம் வயதிலேயே அவருடைய திறமையினால படிப்படியா உயர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல நியூயார்க் வார்டு என்ற பத்திரிகையை அவருடைய நண்பரோடு சேர்ந்து மூணு புள்ளி நாலு ஆறு லட்சம் டாலருக்கு வாங்குறாரு. நஷ்டத்துல போன பத்திரிகையை தூக்கி நிமிர்த்தினது மட்டும் இல்லாம இதழியல் துறைக்கு வேறு பரிணாமத்துக்கு கொண்டு போன பெருமை இவருக்கு இருக்கு. வெறும் எழுத்துக்கள் மட்டுமே நிறைந்திருந்த பத்திரிகையில கொஞ்சம் காரசாரத்தையும் சேர்த்து விறுவிறுப்பான கதைகள், பரபரப்பான செய்திகள், கிசு கிசு, கார்ட்டூன், விளையாட்டு செய்திகள்னு இப்படி புது புது நுட்பங்களை கொண்டு வந்தாரு. இவருடைய இந்த பத்திரிகைகள் இதழியல் துறைக்கு ஒரு புது வடிவத்தை கொடுத்துச்சு. பின் எல்லா துறைக்கும் ஒரு அங்கீகார பட்டப்படிப்பு இருக்கு, அப்போ இதழியல் துறைக்கும் இருக்கணும் அப்படின்ற முக்கியத்துவத்தை உணர்ந்து இரண்டு மில்லியன் டாலருக்கு கொலம்பியா பல்கலைக்கழகத்துல இதழியல் துறைக்கான ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல அவருடைய சொந்த செலவுலயே கட்டுறாரு. பின் ஆறு வருடங்கள் கழிச்சு கொலம்பியா பல்கலைக்கழகம் இதழியல் துறை சார்ந்து யார் சாதிச்சாலும் அவருடைய பெயர் வைத்த ஒரு விருதை வந்துட்டு புலிட்சர் விருது அப்படின்னு வழங்க ஆரம்பிச்சாங்க. இப்ப வர இந்த விருதானது ஜேர்னலிசம் உடைய ஒரு Oscar விருதா பார்க்கப்படுது. இதுக்கு எல்லாத்துக்கும் தொடக்க புள்ளியா இருந்த ஜோசப் புலிட்சருடைய பிறந்த நாள் இன்று.